Hi hello welcome to all. So நம்ம எஸ்டிஆர் டிசைனரில் அடுத்து என்ன aari கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா டே நைன்குள்ள கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாஸ் ஸ்டிச்சஸ் நேம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பாக்ஸ் செயின் ஸ்டிச் தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் நான் எப்படி ட்ரா பண்ணியிருக்கனோ அதே மாதிரி வந்து நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளாஸ் வந்து போயிருக்கு. ஸோ பார்க்காதவங்க நான் வந்து ஆட் கார்டில் வைக்கிறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரீ ஆன்லைன் aari கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் நேம் அண்ட் பிளேஸ் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து free online group online class குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவேன். ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெல் பிராண்டோட சில்க் த்ரெட் வந்து நான் எடுத்திருக்கேன். இது நான் வந்து டபுள் த்ரெட்டாக வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் எல்லா கிளாஸ்லேயுமே. சில்க் த்ரெட்னா டப் டபுள் த்ரெட்டு வச்சு யூஸ் பண்ணணும். ஜரி த்ரெட்னா சிங்கிள் த்ரெட்டு வச்சு நம்ம வந்து aari பேட்டர்ன் வந்து போடலாம். நீடில் வந்து துலிப் பிராண்டோட number thirteen zero point fifty five mm size வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம த்ரெட் ஒர்க் எல்லாத்துக்குமே நம்ம இந்த நீடில் தான் யூஸ் பண்ணணும். பீட் ஒர்க்குக்கு என்ன சைஸ் நம்பர் நீடில் யூஸ் பண்ணணும்னு நான் வந்து சொல்கிறேன். ஸோ நான் வந்து இந்த ட்ரா பண்ணியிருக்கிறதுலேயே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கிராஸை செயின் ஸ்டிச் வந்து இழுத்துட்டு போய் ஒரு நாட் போட்டு அப்படியே இந்த ட்ராப்லேயே கொண்டு வரேன். உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், புரியும். நீங்கள் வீடியோ கிளியராகவே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். நான் கிளியராக புரிகிற அளவுக்கு தான் வந்து நான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். அதனால் ஆல்ரெடி சிங்கிள் டபுள் பா சிங்கிள் பாக்ஸ் செயின் ஸ்டிச் வந்து ஒரு ஒரே ஃபஸ்ட்டு இது நம்ம போட்ட மெத்தடில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் போடுறேன்ல அந்த மெத்தடில் தான் இருக்கும். இப்போ வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகிறது தான் டபுள் பாக்ஸ் செயின் ஸ்டிச்சு. உங்களுக்கு அதோட டிஃப்ரெண்ட் வேரியண்ட் வந்து தெரியணும். அதனால.
நான் அதே மாதிரி செகண்ட் லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டர்ன் மேலேயே வந்து நான் செயின் ஸ்டிச் போட்டு ட்ரா பண்ணி என்ஆட் போட்டுருவேன். நிறைய பேர் கேட்குறீங்க என்ஆட் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. நான் என்ஆட் பற்றி தெளிவாகவே உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், அந்த கிளாஸ் டூவில் இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். நம்மளோட பிளேலிஸ்ட்.